ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எஸ்எஸ்சியோட ஜாப் வேக்கன்சி, அதாவது Constable in Central Armed Police Forces, இதுதான் பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான தேதி பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினாலாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி அக்டோபர் பதினாலு நைட் அன்னைக்கு தான். அண்ட் இதுக்கான ஆன்லைன் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி தேதி அக்டோபர் பதினஞ்சாம் தேதி நைட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனில் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டாலோ, தப்பான டீட்டெயில் ஃபில் பண்ணாலோ, அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்குமே நமக்கு டேட் கொடுத்துருக்காங்க. நவம்பர் அஞ்சுலேருந்து நவம்பர் ஏழாம் தேதிக்குள்ளே நம்ம என்ன கரெக்ஷன் வேணுமோ அப்ளிகேஷனில் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் எப்போ வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரிலேருந்து பிப்ரவரிக்குள்ளே இதுக்கான எக்ஸாமை கண்டக்ட் பண்ணிவிடுவாங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் மட்டுமே அவைலபிளில் இருக்குது. இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணணும். அண்ட் அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்து இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் பதிமூணு ரீஜனல் லாங்குவேஜஸ் இருக்குது. தமிழ்லேயும் இந்த எக்ஸாம் நம்ம எழுதலாம். அதுக்கடுத்தது இதில் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வைக்கிறாங்க. மெடிக்கல் எக்ஸாமினேஷனும் இருக்குது. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் ஃபைனல் ஸ்டெப். இதில் இருக்கிற வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் இன் எஸ்எஸ்எஃப்பும் சிப்பாய் இன் என்சிபி, இந்த ரெண்டும் தான் ஃபில் பண்ண போகிறாங்க ஆல் இண்டியா பேசிஸில். இந்த எக்ஸாம்ஸ்க்கான அட்மிட் கார்டு நம்ம ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கான சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா பே லெவல் ஒனில் பே பண்ணுறாங்க. அதாவது பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். இது எந்த போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிப்பாய் இன் என்சிபி. அதுவே அதர் போஸ்ட்டுக்கு என்ன சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் த்ரீயில் பே கொடுக்குறாங்க. அது இருபத்தோராயிரத்தி எழுநூறுவாலேருந்து அறுபத்தொம்போதாயிரத்தி நூறுரூவா வரைக்கும். அண்ட் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி எண்பத்தொரு வேக்கன்சி இருக்குது. இதுக்கு ஆண்களும் விண்ணப்பிக்கலாம், பெண்களும் விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பன்னிரெண்டு வேக்கன்சியும் பெண்களுக்கு மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்பது வேக்கன்சியும் இருக்குது. இது எப்படி கம்யூனிட்டி வைஸ் பிரிக்கிறாங்க அப்படின்றதுக்கான டேபிளை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷோ பண்ணுறேன். டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணுறதுக்கான ஏஜ் எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது உங்களோட டேட் ஆஃப் பர்த் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் மட்டும்தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும். அண்ட் இதுக்கு ஏஜ் கன்செஷனுமே கொடுக்குறாங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க, ஓபிசிக்கு மூணு வருஷம் கொடுக்குறாங்க. மற்ற மற்ற கேட்டகரிக்கெல்லாம் என்னென்ன ஏஜ் கன்செஷன் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கான டேபிளையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்தாவது படிச்சிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் என்சிசியில் இருந்தீங்க, என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுலேயுமே சர்டிஃபிகேட்டோட கேட்டகரிக்கு பொறுத்த மாதிரி போனஸ் மார்க்ஸுமே இதில் நமக்கு கொடுக்குறாங்க. அண்ட் இந்த எக்ஸாமுக்கான சென்டர் எங்கெங்கே இருக்குது அப்படின்றதுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க.
ஓகேவா? இதெல்லாம் தான் சென்டர் டீட்டெயில்ஸ். இதை நல்லா விஷுவல் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த எக்ஸாமுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அறுபது நிமிஷம். அறுபது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எண்பது கொஸ்டின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு கொஸ்டினுக்கு இருபது மார்க்குன்னு கொடுக்குறாங்க. மொத்தம் நூற்றி அறுபது மார்க்குக்கு நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம். அதில் மொதல் நாற்பது மார்க்குக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்லேருந்து இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. அண்ட் பார்ட் பியில் வந்து ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து இருபது கொஸ்டின் கேட்குறாங்க. இதுக்கு நாற்பது மார்க்கு. பார்ட் சியில் எலமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் கேட்குறாங்க. இதில் இருபது கொஸ்டின் கேட்குறாங்க, நாற்பது மார்க் கொடுக்குறாங்க. அண்ட் பார்ட் டி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி, இதில் இருபது கொஸ்டின் இருக்குது, நாற்பது மார்க். அண்ட் இது எல்லாமே ஆப்ஜெக்டிவில் மல்டிபிள் சாய்ஸ் டைப்பாக தான் வரும். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் தான். இந்த எக்ஸாம் நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம். அண்ட் இதுக்கு நெகட்டிவ் மார்க்குமே இருக்குது. ஒரு ஆன்சர் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா zero point two five marks உங்களுக்கு நெகட்டிவில் போகும். அண்ட் இதுக்கான சிலபஸுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ கீழே அட்டாச் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோலையுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இதுதான் அதுக்கான syllabus. Examination, the indicative syllabus for the examination will be as follows. General இன்டெலிஜென்ஸில் என்னென்ன டாபிக்ஸ் கவர் பண்ணுறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் நாலேஜ் அண்ட் ஜென்ரல் அவேர்னஸ்க்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ்க்குமே நமக்கு சிலபஸ் என்னன்றதை கொடுத்துட்டாங்க. இங்கிலீஷ்லேயுமே நமக்கு பேசிக் இங்கிலீஷ் தான், ability to understand, understandable basic English தான் நமக்கு டெஸ்ட் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுக்கு அப்புறமா நமக்கு கேட்குறது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வைப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஹைட், வெயிட் இது எல்லாமே இதில் வந்துடும். Physical standard test and physical efficiency test வந்து நமக்கு ரேஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த ரேஸ் பார்த்தீங்க அப்படின்னா லடாக் ரீஜியன் கேண்டிடேட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அதில் ஆண்கள் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர்ஸை ஏழு நிமிஷத்தில் கடக்கணும். அதுவே பெண்களாக இருந்தால் எட்நூறு மீட்டர் தூரத்தை ஐந்து நிமிஷத்தில் கடக்கணும். அதுவே other candidates other than Ladakh ரீஜியனாக இல்லாமல் இருக்கிற எல்லாருக்குமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை இருபத்தி நாலு நிமிஷத்துலையும், பெண்களாக இருந்தால் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் எட்டரை நிமிஷத்துலையுமே கடந்தாகணும். இந்த ரேஸில் தான் நம்ம வின் பண்ணணும். இதுதான் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஹைட் அண்ட் வெயிட் இதான் செக் பண்ணுவாங்க. மேலாக இருந்தால் ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர்ஸும் ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர்ஸாகவும் இருக்கணும். அண்ட் அதுக்குமே நமக்கு கம்யூனிட்டி கேட்டகரி டிவைட் பண்ணி அதுக்கான ரிலாக்ஸேஷனுமே கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான டேபிளும் இங்கே ஷோ பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதாவது all candidates belonging to S T, schedule ட்ரைப்ஸாக இருக்கிறவங்க, அதில் ஆண்களுக்கான ஹைட்டு பார்த்தீங்கன்னா one sixty two point five சென்டிமீட்டர்ஸும் பெண்களுக்கு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர் உயரமும் இருந்தால் போதும்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மற்ற கம்யூனிட்டி கேட்டகரிஸ்க்குமே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான டேபிளுமே நான் இங்கே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அதே மாதிரி செஸ்ட்கான எக்ஸ்பேன்ஷன் சென்டிமீட்டர் அளவுகளும் கொடுத்துருக்காங்க. மினிமம் எக்ஸ்பேன்ஷன் அஞ்சு சென்டிமீட்டராகவும் அன்எக்ஸ்பேண்டடில் எயிட்டி சென்டிமீட்டர்ஸாகவுமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்குமே கேட்டகரைஸ் பண்ணி ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. அதுக்கான டேபிளும் நான் இங்கே ஷோ பண்ணியிருக்கேன், அதையுமே செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது medical examination and document verification மட்டும்தான் இருக்குது. அது முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாகவே நான் இதில் சொல்லிட்டேன். இது முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு எதுவாக இருந்தாலுமே அஃபிஷியல் வெப்சைட்டில் மட்டும்தான் ஷோ பண்ணுவாங்க. ஸோ வேறு எதையும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அண்ட் மோட் ஆஃப் செலெக்ஷன் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஸ்டேஜஸ் தான். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன சொல்லியிருந்தேன்? கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன், ரெண்டாவது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், மூணாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், நாலாவது மெடிக்கல் எக்ஸாமினேஷன், அஞ்சாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். இதுதான் உங்களுக்கான ரெக்யர்மெண்ட் ப்ராசஸாகவே இருக்க போகுது. அதாவது சிபிடியில் நம்ம என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்றத கேட்டகரைஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ அன்ரிசர்வ் கேட்டகரியாக இருந்தால் சிபிடியில் தேர்ட்டி பர்சன்ட் எடுத்திருந்தாலே next stage of exam P S T பிஇடிக்கு போயிடலாம். And O B C or economic weaker செக்ஷனாக இருக்கிறீங்க அப்படின்னா twenty five percent marks secure பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போயிடலாம், ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுக்கு போயிடலாம். அண்ட் அதர் கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தாலே போதும், பிஎஸ்டிக்கு நம்மளை ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? அண்ட் இந்த மார்க்ஸ் எல்லாமே அதர் தென் என்சிசி சர்டிஃபிகேட் இல்லாமல் நான் சொல்கிற மார்க்ஸ் தான் இது. அண்ட் இதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்ககிட்ட வந்து உங்களை டேரெக்டாக ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க வெப்கேம் வச்சு. அண்ட் உங்களோட சிக்னேச்சர் ஒன்று அப்லோட் பண்ணணும். மற்றபடி உங்களோட educational qualification and community certificate இதெல்லாம் தேவைப்படும். ஸோ உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு browsing centre other computer centre போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இந்த நோட்டிஃபிகேஷனில் நான் சொன்ன டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.